அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும், அதாவது பிஜிடிஆர்பியா இருக்கட்டும், யூஜிடிஆர்பியா இருக்கட்டும், அதாவது இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒர்க்ல இருந்து எப்படி வந்து கொஸ்டின்ஸ் கேட்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். எதுக்காக இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் நான் வந்து போஸ்ட் பண்றேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ஒரு ஒர்க்கை வந்து எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு தெரியாது. என்னதான் நம்ம வந்து நோட்ஸ் நிறைய நோட்ஸ் எடுத்தாலும் அதை தாண்டி கேள்விகள் வரும்போது இதெல்லாம் எங்கடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டு திங்க் பண்ணிட்டு இருப்போம். கண்டிப்பா இது வந்து எல்லாருக்குமே நடந்திருக்கும். ஒரு நோட் போட்டு எழுதிட்டே இருப்போம். நிறைய விஷயங்கள் ஒரு ஒர்க்கை பத்தி நிறைய எழுதியிருப்போம். ஆனா கேட்டிருக்க கேள்வி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க நம்ம எழுதாத ஒரு பாயிண்டை தான் வந்து கேள்வியா கேட்டிருப்பாங்க. சில கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எழுதியிருக்கிற பாயிண்டை வந்து கேள்வியா கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு, உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மாதிரி ஒரு இங்கிலீஷ் ஒர்க், அதாவது பிஜிடிஆர்பிக்கு படிக்கக்கூடிய அல்லது யூஜிடிஆர்பிக்கு படிக்கக்கூடிய ஒரு இங்கிலீஷ் ஒர்க், ஒரு லிட்ரேச்சர் ஒர்க்கை எடுத்துக்கிட்டு இதுல வந்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, ஓவராலா இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாகவே இங்கிலீஷ் அப்படின்னாலே, இங்கிலீஷ் மேஜர் அப்படின்னாலே நிறைய லிட்ரேச்சர் ஒர்க்கு தான் வந்து உங்களுக்கு லிட்ரேச்சர் ஒர்க்கு தான் வந்து நமக்கு சிலபஸ்ல இருக்கும். நைன்டி நைன் பர்சன்ட் வந்து லிட்ரேச்சர் ஒர்க் தான் இருக்கு. இப்போ இருக்கிற நியூ பிஜிடிஆர்பியில் கூட நைன் யூனிட்ஸ் வந்து ஒன்லி ஃபார் லிட்ரேச்சர் ஒர்க் தான். அமெரிக்கன் லிட்ரேச்சர்லேருந்து, இந்தியன் லிட்ரேச்சர்லேருந்து, இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லேருந்து, காமன்வெல்த் லிட்ரேச்சர்னு சொல்லிட்டு நிறைய லிட்ரேச்சர் ஒர்க் தான் இருக்குது. ஸோ இதுல எல்லாம் வந்து எப்படி சார் நம்ம வந்து நோட்ஸ் எடுக்கிறது, எதுக்காக ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ முதல்ல நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நீங்க நோட்ஸ், அதாவது பிஜிடிஆர்பி நிறைய ப்ரிப்பரேஷனுக்கு நிறைய ஸ்டார்ட் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க இப்போல இருந்து நியூ சிலபஸ் பேஸ். ஸோ அதை நீங்க வந்து நோட்ஸ் எடுக்கும்போது இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க நோட்ஸ் எடுக்கும்போது இந்த இப்ப நான் சொல்ல போற இந்த பேட்டர்ன்ல நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நான் இதை வந்து எப்படி என்னுடைய சொந்த அனுபவத்துல, என்னுடைய சொந்த அனலைசிஸ்ல வந்து நான் இதை வந்து கேட்டகரியா பிரிச்சு நான் நோட்ஸ் எடுத்திருக்கிறதுமே வந்து இப்ப யூஜிடிஆர்பி வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணமே வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒரு பிஜிடிஆர்பி எழுதும்போது எனக்கு எதுவுமே தெரியாது, அது அட்டம்ப்ட்னு கூட சொல்ல முடியாது. ஸோ அதை வந்து நம்ம பார்க்குறப்ப கொஸ்டின்ஸ் ஓ இப்படி தான் கேட்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ஸோ ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கேன், இப்படிதான் இருக்கும் கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு இங்கிலீஷ் ஒர்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து வந்து ஃபர்ஸ்ட் விதமா கேட்கறது வந்து ஃபர்ஸ்ட், அதாவது இதை வந்து நம்ம என்ன கேட்கலாம், எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஐந்து செக்ஷன்ஸ் மூணு கேட்டகரியா பிரிக்கலாம். அஞ்சு செக்ஷன், அதாவது ஒரு இங்கிலீஷ் ஒர்க்ல இருந்து அஞ்சு செக்ஷன்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அதை வந்து மூணு கேட்டகரியா கேட்கலாம். இந்த மூணு கேட்டகரி அப்படிங்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈஸி, ஈஸியா கேட்பாங்க, கொஞ்சம் மீடியமா கேட்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹார்டா கேட்பாங்க. இந்த மூணு தான் வந்து இந்த கேட்டகரின்னு சொல்றது. ஸோ இந்த செக்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு இங்கிலீஷ் ஒர்க் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆத்தர் பேஸ்டுல ஒரு ஆத்தர் பேஸ்டு நீங்க நோட்ஸ் எடுக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஆத்தர் பேஸ்டுல உள்ள இன்ஃபர்மேஷனை எழுதிக்கணும். ஆத்தர் பேஸ்டுல இருக்கிற இன்ஃபர்மேஷனா பார்த்து ஃபர்ஸ்ட் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எட்மண்ட் ஸ்பென்சருடைய புரத்தலாமியன் அந்த ஒரு ஒர்க் இருக்கு அப்படின்னாக்க அந்த ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பென்சர் அப்படிங்கிறவரு யாரு, அந்த ஆத்தர் யாரு, ஸோ அந்த ஆத்தர் அவர் எங்க பிறந்தாரு, அவர் வந்து என்ன சுச்சுவேஷன்ல இந்த அந்த புரத்தலாமியன் போயம் அப்படிங்கறத எழுதியிருக்காரு, இந்த புரத்தலாமியன் போயத்துக்காக ஏதாவது அவார்டு வாங்கியிருக்காரா, அல்லது அந்த அவார்டு எந்த வருஷத்துல வாங்கினாரு, இந்த இதை வந்து எங்க பப்ளிஷ் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் வந்து எங்க பப்ளிஷ் ஆச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆத்தர் பேஸ்டு கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஆத்தர் பேஸ்டு கொஸ்டின் சொல்லுவாங்க. அடுத்து வந்து work based question, work based question. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆத்தர் பேஸ்டு கொஸ்டின்ல ஈஸியான கொஸ்டின்ஸ் எது அப்படின்னாக்க ஆத்தர் பேஸ்டு கொஸ்டின்ல வந்து ஈஸியா ரொம்ப ஈஸியா இருக்கிற கொஸ்டின் என்னன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப புரத்தலாமியன் போயம் நான் வந்து இதை தனியாவே ஒரு வீடியோவா போடுறேன், அல்லது வந்து நம்ம ஒவ்வொரு ஒர்க்குக்கும் வந்து எப்படி நோட்ஸ் எடுக்கணும், எந்த வீடியோஸ் பார்க்கணும், எந்த சென்டர்ல உள்ளது அல்லது எந்த ஆத்தர் போட்டிருக்கிறது அல்லது எந்த யூடியூப் வீடியோ வந்து பெஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை தான் இனிமேல் வீடியோ போட போறோம்னு சொல்லியிருக்கோம். நான் அந்த வீடியோவிலே வந்து இது மாதிரி ஒரு ஒரு ஒர்க்குக்கும் நீங்க வந்து ஆத்தர் பேஸ்ட்ல இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொஸ்டின், இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொஸ்டின் நான் வேணா அதை வந்து பிடிஎஃபாவே போடுறதுக்கு ட்ரை பண்றேன். இன்னைக்கு வந்து இந்த எக்ஸாம்பிளா புரத்தலாமியன் ஒர்க்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த புரத்தலாமியன் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆத்தர் பேஸ்டு. ஸோ ஆத்தர் பேஸ்டுனா Spenser who wrote Prothalamion or Epithalamion, சிம்பிளா ஒரே வார்த்தையில முடிஞ்சிடும். ஸோ இது வந்து வெரி ஈஸி கொஸ்டின். அது who wrote அப்படிங்கிறது வெரி ஈஸி கொஸ்டின், பார்த்தாலே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சிலபஸ்லேயே நம்மளுக்கு இருக்கும். அடுத்து அதுல கொஞ்சம் மீடியமான கொஸ்டின் பாத்தீங்கன்னா இவர் வந்து எந்த எந்த கண்ட்ரியை சேர்ந்தவர் அல்லது அவர் அவருடைய அவருடைய ஏஜ் எது, எலிசபெத்தன் ஏஜ்ல அவர் இருப்பாரு, ரைட்டுங்களா? எலிசபெத்தன் ஏஜ்ல இருப்பாரு. ஸோ அந்த கண் அந்த கண்ட்ரி அவரு பேக்ரவுண்ட் சார்ந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் மீடியமான நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அடுத்து ஆத்தர் பேஸ்ட்லயே ரொம்ப கொஞ்சம் ஹார்டா கேட்கறது எது அப்படின்னாக்க ஸ்பென்சரை பத்தி யாராவது ஒருத்தங்க சொல்லியிருப்பாங்க, அல்லது இந்த ஸ்பென்சர் இப்போ வந்து ஸ்பென்சரை பத்தி நிறைய பேர் வந்து போயட்ஸ் போயட் பீப்புள்ஸ் போயட் அந்த மாதிரி வந்து நிறைய வந்து கொட்டேஷன்ஸ் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி, அல்லது ஸ்பென்சரே இந்த பிரத்தலாமியன் ஒர்க்குக்கு ஏதாவது ஒரு கொட்டேஷன் சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து ஹார்டா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா work based questions. Work based questions என்னன்னா புரத்தலாமியன் அப்படிங்கிறது what what is Prothalamion. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதுல மீ ஈஸியான கொஸ்டின் அப்படிங்கிறது புரத்தலாமியன் அப்படிங்கிறது வந்து ஒரு மேரேஜ் சாங், அதாவது பிரைடல் சாங் சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியா தெரியும். ஸோ அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து இதுல வரும். என்ன டைப் ஆஃப் சாங், இது என்ன டைப் ஆஃப் சாங் அப்படின்னு வரும்.
அடுத்து இந்த ஒர்க் பேஸ்டுல இருக்கிற கொஞ்சம் மீடியமான கொஸ்டின்ஸ் கொஸ்டின் எது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க, இந்த புரோத்தலாமியன் ஒர்க்கை வந்து அவரு என்ன யாருக்காக எழுதினாரு, இது ஒரு பிரைடல் பிரைடல் சாங் அப்படின்னு தெரியும், அதை வந்து யாருக்காக எழுதினாரு அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கும். Earl of Essex, sorry Somerset, so அவங்களுக்கு உள்ளது வந்து ஹூம் யாருக்காக எழுதினாரு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மீடியமான கொஸ்டின்ஸ். அடுத்து வந்து ஒர்க் பேஸ்ட்லயே ஹார்டான கொஸ்டின்ஸ், கொஞ்சம் ஹார்ட் அப்படின்னாக்க இந்த ஒர்க்கை யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணி இது வந்து நல்ல ஒர்க்கு, இது வந்து கெட்ட ஒர்க்கு, இதை இவர் இப்படி எழுதியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டைப்ஸ் வந்து ஹார்டான கொஸ்டின்ஸ்ல வரும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா content content based questions. Content content based கொஸ்டின்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டென்ட் பேஸ் அப்படிங்கிறது இப்ப நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒர்க்குடைய கண்டென்ட், அது வந்து ஒரு பிரைடல் சாங், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பேரா இருக்கும், த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் லைன்ஸ் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் பேராங்கிறத வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸா வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கறத வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ஆகும் அதை கன்வெர்ட் பண்ணி எழுதியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த கண்டென்ட், அதுக்குள்ள இருக்கிற கருத்து பொருள், அது வந்து என்ன காலகட்டத்தில் எழுதப்பட்டுச்சு. கொஞ்சம் மீடியமான கொஸ்டின், அதாவது இது வந்து எந்த எந்த இயர் எழுதியிருப்பாங்க, அந்த twenty four hours three sixty five days இதெல்லாம் வந்து எதை பற்றினது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து மீடியமான கொஸ்டின்ஸில் இருக்கும். அடுத்து வந்து கண்டென்ட் பேஸ்டில் ஹார்டு கொஸ்டின்ஸ் எது அப்படின்னாக்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதே மாதிரி கண்டென்ட்டை யூஸ் பண்ணி இதே மாதிரி கண்டென்ட்டை யூஸ் பண்ணி வேற ஒரு ஆத்தர் எழுதியிருப்பாங்க, அல்லது இதே மாதிரி ஸ்டைலை பேஸ் பண்ணி வந்து வேற ஒரு ஒருத்தர் எழுதியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ அலெக்சாண்டர் போப் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அலெக்சாண்டர் போப் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு போயம் எழுதியிருப்பாங்க. இதே மாதிரி அதாவது இவருடைய ஸ்டைலை ஃபாலோ பண்ணி ஒரு போயம் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், ஹார்டாக இருக்கும். நம்ம வந்து இன்னும் நிறைய டீட்டெயில் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி டைப்ஸ் கொஸ்டின்லாம் வந்து ஹார்டு கொஸ்டின்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்ட் பேஸ்டு கொஸ்டின். இந்த டெக்ஸ்ட் பேஸ்டு கொஸ்டின் அப்படிங்கிறது வந்து இப்போ ஈஸியாக டெக்ஸ்ட் பேஸ்டு கொஸ்டின்ல எப்படி ஈஸியாக கேட்கலாம் அப்படின்னா, ஒரே ஒரு லைனை மட்டும் கொடுத்து, அதாவது அந்த போயமுடைய ஃபர்ஸ்ட் லைனு அல்லது ரொம்ப ஃபேமஸான லைனு இருக்கு இல்லையா, இந்த இப்போ ஸ்வீட் டாமேஸ் ரன்னிங் ஸ்லோலி அப்படிங்கிற அந்த லைன் இருக்கு இல்லையா, அந்த லைனை கொடுத்து இந்த லைன் வந்து எந்த போயம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அது வந்து நமக்கு வந்து ரொம்பவே ஈஸியாகவே தெரியும். அல்லது ஒரு மேட்சில் கொடுத்து கேட்பாங்க, இது எந்த போயத்துலேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப ஃபேமஸான லைனை கொடுக்கறது, அல்லது ஒரு ஒர்க்குடைய ஃபர்ஸ்ட் லைனை கொடுக்கறது, அந்த ஒர்க்குடைய லாஸ்ட் லைனை கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து ரொம்ப ஃபேமஸான லைனெல்லாம் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பேஸ்டில் ஈஸியான கொஸ்டின். அடுத்து டெக்ஸ்ட் பேஸ்டில் கொஞ்சம் மீடியமான கொஸ்டின்ஸ் எது அப்படின்னாக்கா, ஒரு லைனை கொடுத்துட்டு ஒரு லைனை கொடுத்துட்டு அந்த லைன்ல இருந்து ஒரு வேர்டு இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு நிம்ப், அந்த இடத்துல வந்து ஒரு நிம்ஸ் அப்படி இருக்குனாக்க இந்த nymphs nine nine type of nymphs இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த நிம்ஸ் அல்லது வந்து ஒரு அந்த காட் ஆஃப் காட், நிறைய காட் இருக்கு, god of love, god of ஃப்ளவர்ஸ், அந்த மாதிரி நிறைய நிறைய இருக்குது இல்லையா? அந்த மாதிரி ஒரு காட் அந்த இடத்துல கொடுத்துட்டு இப்போ ஜோ ஒரு அந்த இதுல வந்து ஜோ அப்படின்னு ஒரு இடத்துல வரும். ஒரு போயம்ல வந்து ஒரு லைன்ல வந்து ஜோ அப்படின்னு வரும். இந்த ஜோ அப்படிங்கிறதுக்கான மீனிங் என்ன, இது வந்து யாரை ரெப்ரசன்ட் பண்ணுது, இந்த ஹீரோ, அதுல வந்து ஒரு ஹீரோ my hero அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் வரும். அந்த ஹீரோ அப்படிங்கிற ஒரு யாரு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த டெக்ஸ்ட்ல இருக்கக்கூடியதை வந்து டிஃபைன் பண்ணி கேட்கறது. இது வந்து கொஞ்சம் மீடியமா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம டெக்ஸ்ட்டை படிச்சா மட்டும்தான், அதாவது லைன்ஸை மட்டும் ஃபேமஸ் லைனெல்லாம் படிச்சா பத்தாது, ஒரிஜினல் டெக்ஸ்ட்டை ஃபுல்லாக படிச்சா மட்டும்தான் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸுக்கு நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூட கண்டென்ட் பேஸ்டு கொஸ்டின்ல, சாரி டெக்ஸ்ட் பேஸ்டு கொஸ்டின்ல ஹார்டு கொஸ்டின் எது, டெக்ஸ்ட் பேஸ்டு கொஸ்டின்ல ஹார்ட் கொஸ்டின் எது அப்படின்னு பார்த்தா இந்த இப்போ இந்த ஒரு லைனை கொடுத்துட்டு இந்த லைனை வந்து வேற யாராவது எழுதியிருக்காங்களா, இந்த லைனுக்கு வெளியில ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி உள்ளதுதான் வந்து கன் டெக்ஸ்ட் பேஸ்டில் ஹார்ட் கொஸ்டின். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதுல வந்து ஸ்வீட் தாமேஸ் அப்படிங்கிற அந்த அந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாடர்ன் ரைட்டர்ஸ்ல வந்து டிஎஸ் இலியட் அதை வந்து எடுத்து எழுதியிருப்பாங்க. ஸோ இது டிஎஸ் இலியட் எழுதினாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அதை வந்து ஈஸி கொஸ்டின்ல போயிடும். ஆனால் அவர் என்ன ஒர்க்ல இந்த லைனை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஒர்க்ல, தி வேஸ்ட் லேண்ட், அது நமக்கு படிச்சிருந்தா மட்டும்தான் தெரியும். ஓகே, அது கூட அது கூட கொஞ்சம் மீடியமான கொஸ்டின். ஹார்டு கொஸ்டின் அதில் எது சார் அப்படின்னாக்க என்ன ஒர்க்கில் யூஸ் பண்ணியிருக்காருங்கிறத விட அந்த ஒர்க்கில் எந்த சாப்டரில் யூஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து இந்த தண்டர் செட் அப்படின்னு இருக்கும், ஃபயர் சர்மான் அப்படின்னு இருக்கும், இந்த மாதிரி நிறைய சாப்டர், ஒரு அஞ்சு சாப்டர் இருக்கும் தி வேஸ்ட் லேண்டில். அதில் வந்து எந்த சாப்டரில் இந்த புரத்தலாமியனுடைய இந்த லைனை எடுத்து எங்கே யூஸ் பண்ணியிருக்காருன்னு கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம படிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ், இந்த ஹார்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ல இருந்து தான் நம்ம வந்து கேதர் பண்ண முடியும். அதுக்கு வந்து பர்டிகுலராக ஒரு குறிப்பிட்ட அகாடமியோடதோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒர்க்கையோ ஒரு குறிப்பிட்ட புக்கையோ வந்து நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா பேஸ் பண்ணி அதை வந்து படிக்க முடியாது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிட்டிசிசம் பேஸ்டு கொஸ்டின்ஸ் அல்லது அனலிட்டிக்கல் கொஸ்டின்ஸ் சொல்லுவாங்க. கிரிட்டிசிசம் பேஸ்டு கொஸ்டின்ஸ் அல்லது அனலிட்டிக்கல் பேஸ், அனலைஸ் பண்ணணும். அந்த ஒர்க்கு வந்து நம்ம முழுமையாக படிச்சிருந்தா மட்டும்தான் அதை வந்து முடிக்க முடியும். இதில் வந்து ஈஸியும் கிடையாது, ஹார்டும் கிடையாது. டைரெக்டாக ஒன்லி சாரி ஈஸியும் கிடையாது, மீடியம் கிடையாது, டைரெக்டாக ஒன்லி ஹார்டு கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இதில் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெகுலராக இருக்கிறது கிடையாது. ஸோ யாரோ ஒருத்தர் யாரோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு ஆத்தர், அது மாடர்ன் ஆத்தராக இருக்கலாம் அல்லது வந்து அந்த காலத்திலேயே வாழ்ந்த சக ஆத்தர்ஸாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஸ்கூல்ல இருந்து இப்போ மெட்டாபிசிக்கல் ஸ்கூல் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதில் உள்ளவங்களுடைய தாட் வேற மாதிரி இருக்கும், இவங்க பியூரிட்டன்ஸோட தாட் வேற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க அவங்களோட போயம் அப்போஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு இவங்க வந்து பதில் எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ஒர்க்கில் இப்போ பா இப்போ ஜான் ட்ரைடனோட ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவர் வந்து நிறைய ஒர்க்கு கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதியிருப்பார்.
ஷேக்ஸ்பியர் வந்து ஜான்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியரோட ஒர்க் வந்து ப்ளஸ்ஸும் சொல்லி எழுதியிருப்பாரு, மைனஸும் சொல்லி எழுதியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி இந்த ஒர்க் சம்பந்தமா யார் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க, அப்போ கிரிட்டிசைஸ் பண்ணும்போது இந்த ஒர்க்கை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் வரும். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு டென் பர்சன்ட் ஒரு ப ஒரு இந்த லாஸ்ட் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு கேள்வி வந்து யாருமே கையை வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உள்ள கொஸ்டின்ஸ் தான் இது. இதுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வெளியிலேருந்து அவுட் சோர்ஸ்லேருந்து நம்ம படிக்கணும். ஒரு குறிப்பிட்ட அகாடமியில் உள்ளதோ அல்லது ஒரு குறிப்பிட்ட கைடில் உள்ளதோ வந்து நம்ம வந்து படிக்க முடியாது. ஸோ இதுதான் வந்து நம்ம இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் பேட்டர்ன் இப்படி தான். கொஸ்டின் பேட்டர்ன் இல்லை, நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் இப்படி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கேன். ஸோ இது வந்து இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு லிட்ரேச்சர் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இது ஏன் நான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு முன்னாடியே போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய வந்து நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஐடியா உங்களுக்கு இந்த ஐடியாலஜி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்கும் போதே வந்து அந்த பேட்டர்ன்லேயே எடுத்துடலாம். ஸோ ரிவைஸ் பண்ணும்போது எனக்கு வந்து ஆத்தர் பேஸ்டு மட்டும் நான் ரிவைஸ் பண்ணால் போதும், நாளைக்கு எக்ஸாம் இருக்குது எனக்கு இன்னைக்கு வந்து ஆத்தர் மட்டும் அப்படியே அவங்க என்ன ஒர்க் எழுதியிருக்காங்க என்ன பண்ணுறாங்க, அப்போ ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டே வந்துடலாம். அவங்க யார், அவங்க எப்போ பிறந்தாங்க, எப்போ நோபல் பரிசு வாங்கினாங்க, எப்போ அவார்டு வாங்கினாங்க, எப்போ வந்து இது வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடலாம். அடுத்து ஒர்க் பேஸ்டு, இந்த ஒர்க் அந்த ஒர்க்கு பேஸ்டுனா அந்த ஒர்க் எப்போ வந்துச்சு, எப்போ பப்ளிஷ் ஆனிச்சு, ஃபர்ஸ்ட் எப்போ பப்ளிஷ் ஆனிச்சு, அதில் யாரை பற்றி ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க, மெயின் ஹீரோ யார், அடிஷனல் ஹீரோ யார், இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க வந்து கண்டிப்பாக வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கண்டென்ட் பேஸ்டு, இந்த கண்டென்ட் பேஸ்டில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸில் ஃபஸ்ட்டு சாப்டரில் என்ன சொல்லியிருக்காங்க, செகண்ட் சாப்டரில் என்ன சொல்லியிருக்காங்க, மொத்தம் எத்தனை சாப்டர் இருக்குது, ஒரு ஒரு சாப்டர் எதை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து text based, original text, maximum இது வந்து போயம் அண்ட் ப்ரோஸுக்கு மட்டும்தான் இந்த ஒரிஜினல் டெக்ஸ்ட் நீங்கள் வந்து படிக்க முடியும். ப்ரோஸுக்கும் போயட்ரிக்கும் மட்டும் படிக்கலாம். கண் நாவல்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதை தெரிஞ்சால் போதும். ஸோ இந்த மாதிரி டெக்ஸ்ட் பேஸ்டு கொஸ்டின் வந்து நாவல்ஸ் ட்ராமாஸ்லேருந்து அதிகம் கேட்க மாட்டாங்க. ட்ராமாஸ்லேருந்து டெக்ஸ்ட் பேஸ்டு கொஸ்டின் என்ன கேட்பாங்க அப்படின்னாங்க, அதாவது நம்ம ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் தான் கேட்பாங்க அதிகபட்சம். ஒரு டெக்ஸ்ட்டை கொடுத்துட்டு இது ஃபிகர் ஆஃப் ஸ்பீச், அல்லது இந்த டெக்ஸ்ட் பேஸ்டில் இந்த மீடியமான கொஸ்டின்ஸ் வரும். அதாவது ஒரு இதை கொடுத்துட்டு இதை யார் சொன்னாங்க, இப்போ மேக்பத் ட்ராமா ஷேக்ஸ்பியர் ட்ராமாலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேக்பத்தில் ஒரு லைனை கொடுத்துட்டு, ஏன்னா மேக்பத்து மேக்பத்தோட ஒய்ஃப் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி வந்து சொல்கிற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. ரத்த கடை ரத்த கரைகள் வந்து படிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரியான லைன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இதெல்லாம் யாருக்கு இதெல்லாம் யார் சொன்னது, இது யார் யாரை சொன்னது அப்படிங்கிற மாதிரி உள்ளதெல்லாம் வந்து டெக்ஸ்ட் பேஸ்டு கொஸ்டின்ஸ் சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து எல்லாரும் கண்டிப்பாக வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க நான் என்னுடைய அனலைஸில் சொன்னது சொல்கிறது. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குது, இல்லை சார் நீங்கள் சொல்கிறது இது வந்து எனக்கு கொஞ்சம் தப்பாக படுது, இது சரியாக படலை அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் டேரெக்டாகவே உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து எப்போ வேணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது இங்கிலீஷ் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இனி வரும் காலங்களில், அதாவது இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு, அதாவது இனி வரும் வீடியோஸில் வந்து ஃபஸ்ட்டு அடுத்த வீடியோவாக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இப்போ நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த பேட்டர்னில் இப்படி ஒரு கொஸ்டின், இப்போ ஏதாவது ஒரு ஒர்க்கு, அதை வந்து யாரோடைய ஒர்க், ஏதாவது ஒரு ஃபேமஸான ஒரு ஒர்க் எடுத்துக்கிட்டு அந்த ஒர்க்கில் tech author based easy questions எது, ஆத்தர் பேஸ்டு மீடியம் கொஸ்டின் எது, ஆத்தர் பேஸ்டு ஹார்ட் கொஸ்டின் எது, அதே மாதிரி டெக்ஸ்ட் பேஸ்டு ஈஸி கொஸ்டின் எது, டெக்ஸ்ட் பேஸ்டு ஹார்ட் கொஸ்டின் எது, டெக்ஸ்ட் பேஸ்டு மீடியம் கொஸ்டின் எது, ஈஸி கொஸ்டின் எது அப்படிங்கிறத வந்து நான் ஒரு வீடியோவாக போடுறேன். இல்லைன்னா ஒரு பிடிஎஃபாக கூட நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக போடுறேன். ஸோ எல்லாரும் வந்து நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்ஸ் எடுக்கிறதுக்கு தயாராகிடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் என்ன ஒர்க்கு எங்கே படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எந்த ஒர்க்கை வந்து எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணணும், எப்படி நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத இன்னும் ஒரே ஒரு இன்ட்ரோ டிப்ஸோட இன்ட்ரோ இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி ஒரு டிப்ஸ் வீடியோ மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒர்க் பேஸ்டில் யூனிட் வைஸ் எந்த யூனிட் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு அந்த யூனிட்டை ஈஸி யூனிட் வைஸ் எடுத்துக்கிட்டு அந்த யூனிட் வைஸில் இருக்கக்கூடிய ஒர்க்கை வந்து நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும், அது எங்கேருந்து படிக்கணும், அதுக்கு உண்டான பிடிஎஃப் எங்கே கிடைக்கும், அது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தான் நானும் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். Thank you, keep வாட்சிங். எல்லாரும் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.